ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா பெரியகுளம் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து 2 3/4 சென்ட்டில் வடக்க பார்த்த வீடாக இருக்குது. ஸோ வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன் வித் டைனிங்கோடு இருக்குது. 2 பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. கார் பார்க்கிங் வசதி இருக்குது. தண்ணி வசதி பார்த்திங்கன்னா போர் தண்ணி வசதி இருக்குது. பாதை வசதி 20 அடி பாதை வசதி இருக்குது. அண்ட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. School, college, bus stop, medical shop, petrol bunk, ATM, bank, இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 50 லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீடை நீங்கள் வாங்குனீங்கன்னா 50 லட்சத்துக்கு வாங்கிக்கலாம். இல்லை வாடகைக்கு இருக்கணுன்னாலும் இருந்துக்கலாம். வாடகைக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் 8000 சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வீடு வாங்கணுன்னாலும் சரி, வாடகைக்கு, ஒத்திக்கு, நிலம், தோப்பு இந்த மாதிரி எது வாங்கணுன்னாலும் சரி, விற்கணுன்னாலும் சரி, S திருவரங்கன், Sri Meenakshi Real Estate, 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.